ஹே ஹாய் ஆல், இன்றைக்கி டே ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அண்ட் காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன பண்ணுறதுன்னு ஐடியாவே இல்லை. டக்குன்னு சேமியா உப்புமாவை சிம்பிளாக செஞ்சு முடிச்சாச்சு. அண்ட் ஸ்கூல் ஸ்நாக்ஸ்க்கு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி கடைசியில் டைம் இல்லாமல் நார்மலாக வந்து பொட்டேட்டோவை கட் பண்ணி கொஞ்சமாக ஃப்ரை பண்ணி கொடுத்து விட்டாச்சு. ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தா ஒரு பெரிய வேலை வச்சுட்டாங்க. என்னென்னு பார்த்தா வர வழியில் வந்து சோரட்டி வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு. எனக்கு Pregnancy பிடிக்காத ஒரு விஷயம் வந்து இந்த சோரட்டி சாப்பிட்றது தான். எனக்கு பிடிக்காதுங்கிறனால அவங்க வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணி வேக வச்சு கொடுத்துருவாங்க. ஸோ நான் வந்து கட் பண்ணி அதை வந்து நல்லா மிளகு சீரகம் போட்டு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஸோ அதை முடிச்சுட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னோடய மேக்ரமே ஒர்க்குக்கு வந்து கொஞ்சம் ரா மெட்டீரியல்ஸ் வாங்கியிருந்தேன். ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தான் அதை நான் ஓப்பன் பண்ணுறேன். ஆர்டர்ஸ் என்னவோ பெருசாக வரதில்லை, ஆனால் வந்து ரா மெட்டீரியல் மட்டும் கிடச்சோன்னே வாங்கி வாங்கி எல்லாமே வச்சுக்கிறது. ஸோ என்னெல்லாம் திங்ஸ் வாங்கியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா இந்த வால் ஹேங்கிங்க்கு தேவையான உட்டன் ஸ்டிக்கு, அதுக்கப்புறம் பிளான் ஹேங்கருக்கு இந்த உட்டன் பிளாங்க்கு, அப்புறம் கொஞ்சம் ரிங்ஸ், இதெல்லாம் தான் வாங்கியிருந்தேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye, thank you.